أشهد أن لا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம Way to Jannah சேனலில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம்னா, ஒரு சின்ன கதை மூலியமாக அதில் உள்ள பெரிய அர்த்தத்தை பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இந்த ரமலான் மாதத்தில் முப்பது நோன்பும் நிறைவேற்றின சந்தோஷத்தில் நம்ம எல்லாருமே இருக்கோம். அந்த சந்தோஷம் வந்து நம்ம இப்போ உள்ள வாழ்க்கைக்கும் நம்மளுடைய மறுமை வாழ்க்கைக்கும் நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம்னா இந்த தவறை வந்து நம்ம எல்லாருமே செய்யாமல் இருப்போம். இன்ஷா அல்லாஹ் நம்ம கதைக்குள்ளே போவோம். ஒரு அடியான் வந்து ரமலான் மாதத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற நேரத்துலையும் ஐந்து வேளை தொழுகையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அடியான் வந்து பள்ளிவாசலை பார்த்து ஒரு கேள்வி கேட்டானா, இந்த பள்ளிக்குள்ளே வந்து ரமலான் மாதத்தில் மட்டும்தான் ஐந்து வேளை தொழுகையும் நிறைவேற்றக்கூடிய ஆட்கள் வந்து வர்றாங்க, அதே மற்ற டயத்தில் வந்து வெறும் பத்தாளுக்கு பதினஞ்சு ஆளுக்கு மட்டுமே உள்ளே வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டபோது அதுக்கு வந்து பள்ளிவாசல் வந்து சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிச்சான். ரமலான் மாதத்தில் வந்து என்கிட்ட வர்றவங்க எல்லாருமே என்னோடய விருந்தினர்கள், அதே மற்ற டயத்தில் அந்த வர்ற பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்து என்னோட குடும்பத்தினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிச்சான். இந்த கதையிலிருந்து நீங்கள் வந்து அல்லாஹ்வினுடைய விருந்தினர்களாக இருக்க ஆசைப்படுறீங்களா, இல்லை அல்லாஹ்வின் குடும்பத்தில் ஒருவனாக இருக்க ஆசைப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் ஐந்து வேளை தொழுகையும் நிறைவேற்றி அல்லாஹ்வினுடைய குடும்பத்தில் ஒருவராக நாம் அனைவரும் இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.